Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். திரு உத்திரகோசமங்கை மரகத நடராஜரை நான்கு தினங்கள் தரிசிக்க ஒரு அரிய வாய்ப்பு பக்த கோடிகளுக்கு கிடைத்துள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உலகின் முதல் சிவன் ஆலயம் திரு உத்திரகோசமங்கையில் உள்ளது. இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா விரைவில் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகம் நடைபெறும் நாள் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஏப்ரல் ஒன்று ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி வரை சந்தன காப்பு களையப்பட்டு மரகத மேனியாக நடராஜ பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நடராஜ பெருமானை தரிசனம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.